இன்னைக்கு பிரே வாங்க உட்காந்து வை இறக்கண்டா. அடே வேற தானே
காரை நம்ம வச்சிருக்கிறோம். இந்த காரை வச்சிருந்த சொப்பன சுந்தரியை இப்ப யாரு வச்சிருக்காங்கன்னு கேக்குறேன்.
பண்ணு ஆள் தானே ஹாய் பண்ணா. ரைட், இப்போ தங்கச்சி வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க? சுகமா இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு? சோறு தானா இன்றைக்கும்? ஏவா சாமத்தி வேணும்னா ஏதோ புட்டுல வச்சு எடுப்பாங்க ஆராத்தி அம்மா அப்படி நிறைய செய்வாங்கல்ல இல்லையா? அதெல்லாம் முடிஞ்சுதா? அப்போ அது சாப்பிடல. அந்த என்ன அப்பளம் எல்லாம் போட்டு நொறுக்குவாங்களே அந்த மாதிரி நொறுக்கினாங்களா? அதெல்லாம் நான் என்ன சாப்பிட்டுருப்பேன். அதனால தான் பசங்களுக்கு சடங்கு செய்கிறது. பொம்பளை பிள்ளைகள் பொறுமையான ஆட்கள், ஆம்பளை பிள்ளை தின்ட்டுவாங்கன்னா தான் சடங்கு செய்கிறது கிடையாது. சரி, முதல்ல பிள்ளைக்கு இனிய பூ புனித நீராட்டு விழா வாழ்த்துக்கள். சரி, அப்போ நான் நினைக்கிறேன் மதியம் நீங்கள் சாரி கட்டி இருந்தீங்க இல்லையா? ஏன்னா இப்போ பஞ்சாபி கேக் வெட்டுறதுக்கா? இது பஞ்சாபி இல்லையா? இப்போ பார்த்தீங்களா, எனக்கு ஒன்றும் தெரியுது இல்லைங்க, நான் அங்கே அவனு தெரிஞ்சிருக்கு. சரி, என்ன பேர் அதுக்கு?
எதுக்கு
லெஹங்கா. எதுக்கும் இதுக்குதான் லெஹங்கா.
லெஹெங்கா?
லெஹங்கா யார் எடுத்தது? எம்மா அம்மாவா? உங்க அம்மா எடுத்ததா இல்ல மங்கம்மா எடுத்ததா? உங்களோட அம்மா எடுத்தாங்க, நீங்க போய் செலக்ட் பண்ணலையா? அப்ப சைஸ் எல்லாம் சரியா இருக்கு.
தச்சு
டச் என்னடா அடுத்தன்றீங்க தச்சன்றீங்க புரியல. துணி எடுத்து தச்சாங்களா? சரி, நல்லா இருக்கு. சரி, அழகா இருக்கு. ரைட், என்னன்னு சொன்னால் நாங்கள் TND Surprise Delivery இங்க சில பேரால வர முடியலையா? என்ன காரணமா இருக்கு தெரியலையே. யார் தெரியல, சொன்னா தானே தெரியும். ஏனப்பா உங்களுக்கு தெரியாது வேற ஆக்கல. நீங்க நச்சு வச்சிருப்பீங்க வேல் வருவீனம் பண்ணு, ஆனால் வேற விட்டுருப்பீனம். அப்படி ஆக்கலாத்தம் இல்லையே. ஃப்ரெண்ட்ஸ் மேரெலாம் எல்லாரும் வந்தவங்களே இல்லையே.
எல்லாரும்
என்ன சொன்ன தாங்கள் போக இல்லையா அவனோட எங்களை அனுப்பிவிட்டேன். மறந்துட்டீங்களே, கவலைப்பட போறாங்களா அவங்க? ஆ சரி, இருக்கட்டும், ஒரு பக்கம் இருக்கட்டும். நாங்கள் வந்த வேலையை பார்ப்போம். சரியா? முதல்ல பிள்ளை கிஃப்ட்ல கொடுத்துருவோம். சரியா? தாங்க தான். சரியா? என்னன்னு சொன்னால் உங்களை தேடி வந்துட்டு லக்ஷ்மி வந்திருக்கா. சரியா? பார்த்து கொடுங்க உளுத்தாம. ரைட், லக்ஷ்மி வந்திருக்கா. யார் வந்தது? லக்ஷ்மி. ஆட்ட விட்டாக்கா? பக்கத்து விட்டாக்கா? ஆ என்னடா? ஆ லக்ஷ்மி என்ன சும்மா வந்திருக்காவா? ஏதோ கொண்டு வந்திருக்காவா? என்ன கொண்டு வந்திருக்கா? சென்டர் பண்ணி வாங்க கொஞ்சம்.
காசு
ரைட், என்ன கொண்டு வந்திருக்கா?
பணம்
பணம் கொண்டு வந்திருக்கா. எவ்வளோ கொண்டு வந்திருப்பா தெரியலையா? சும்மா கெஸ் பண்ணி சொல்லுங்க எவ்வளோ இருக்குமெண்ட்.
Fifty thousand.
எவ்வளோ?
Fifty thousand.
அப்ப மிச்சம் ஐம்பது நாங்கள் எடுத்துருவோம். என்ன ஐம்பதாயிரம் கிடாக்கு என்ன? ஆய் வாக்கு மாறக்கூடாது. ஐம்பதுல கிடாக்கு.
எனக்கு தெரியா,
இப்ப சொல்லி போட்டு என்ன சும்மா சொல்லக்கூடாது.
சும்மா சொன்னேன். நீங்க தான் கெஸ் பண்ண சொன்னீங்க.
கெஸ் பண்றது சரியா கெஸ் பண்ணணும். பிள்ளையாடா எங்களுக்கு தான் மிச்சம். ஐம்பதுல கெஸ் பண்ணீங்க ஃபிஃப்டி ஃபிஃப்டி.
ஓ,
ஐம்பது உங்களுக்கு, ஐம்பது எனக்கு.
ஒன் லேக்கா?
பிள்ளை நீ சொன்னது ஐம்பதானே பிள்ளை,
அப்போ நீங்கள் ஃபிஃப்டி ஃபிஃப்டி.
அதை தான் சொல்றேன். ஐம்பது எடுத்துக்கொள்ளுங்க நீங்க, ஐம்பது நாங்கள் எடுத்துக்கொள்றோம்.
சரி.
அதெல்லாம் ஒன்று இருக்குது அதில். நீங்க சொன்ன பிள்ளை இல்லை, நீங்க சொன்ன வாக்கு சரியா இருக்கும்.
ஆ
அதனால எங்களை ஐம்பது தந்தீங்கண்டா. நீங்க சொன்ன மாதிரி அதுல ஐம்பதான் கிடக்கும். ஓகேயா? சரியா? சரி, அதில் ஒன்று இருக்கு. சரியா? அப்போ உங்களுக்கு ஒன்றொண்டா கொடுக்குறாங்க. அவங்க ஒன்றொண்டா கொடுக்குறாங்களா, அதில் இப்போ இன்றைக்கு ஒன்று கொடுத்துருக்காங்க. சரியா? ரைட். இதை வச்சு நீங்கள் உங்களுடைய வருங்கால வாழ்க்கை, உங்களுடைய போட்டி நிலவரங்கள் அந்த மாதிரி ஏதாவது செஞ்சு கொள்ளுங்க. நல்லா ஓடுவீங்க கேள்விப்பட. அப்படியே இப்போ நான் டெஸ்ட் வைக்க போகிறோம்.
ஓ
இதுல இருந்து இந்த உடுப்போட ஓடுறீங்க இப்போ நீங்கள்.
சரி, கொஞ்சமா.
அடே இவன் என்னோட ஆர்வமா இருக்கான், படம் ஆர்வமா இருக்கான். நீங்க ஓடுறதுல எல்லாம் படம் ஆர்வமா இருக்காங்க. ஓட விட்டுட்டு இந்த காசு ஆட்டே போது பிளான் பண்றாங்க. சரி, அப்ப நீங்க ஆட மாட்டீங்களா?
ஆ,
ஆட மாட்டீங்களா?
இல்லை, ஆறு தான்.
ஆடுது, ஆனா ஓட்டம் தான் கூட வரும். அப்படியா?
ஆ
சரி, வாழ்த்துக்கள். எங்கள் வாழ்க்கையில சாதிக்க வேணும். சரி, எங்களுக்கு எது வருதோ அந்த அதுல பயணிச்ச வேண்டாம். சரியா பயணிச்ச வேண்டாம், வாழ்க்கையில வெற்றி காணலாம். சில பேருக்கு எல்லாமே வராது. சரியா? சும்மா பாப்பினம் நடக்குது, ஐயோ மூட்டு வெளி கண்டு வீணம். அப்படித்தான் இப்ப நிலவரம் கிடையாது. அப்ப வாழ்த்துக்கள் தங்கச்சி, நல்லா வரணும் வாழ்க்கையில. அதனால உங்களோட வாழ்க்கை பயணம் எதுவோ அதை நோக்கி பயணிக்கணும். சரியா? சிதறக்கூடாது. சிதறும் வயசுகள் அப்படி என்ன என்ன முழுசராய் அப்படித்தான். சரி, அதனால நல்லா படிக்கணும், நல்லா விளையாடுங்க. சரியா? வாழ்த்துக்கள். சரி, அப்ப லக்ஷ்மி பிடிச்சிருக்காவா? அப்ப லக்ஷ்மி உங்களுக்கு சும்மா வராம காசெல்லாம் கொண்டு வந்துவா. சரியா? அச்சா பிள்ளை அப்படியா படிச்சு எங்கேயா பேங்கில் போட்டுட்டு அதில் அண்ணாண்ட அக்கௌண்ட் நம்பர் எல்லாம் அதுக்கு அனுப்பி போட்டு எந்த எந்த அக்கௌண்ட் நம்பர் என்ன அங்கே யோசிக்கிறாய்?
ஆ,
ஆ, எந்த அக்கௌண்ட் நம்பர் தரேன், அதுக்கு அனுப்பி போட்டு என்ன? ரைட், சூப்பர். பிடிச்சிருக்கலா? ரைட், நாங்களை வச்சிருவோம். அடுத்த கிஃப்ட் கொடுப்போம். சரி, அதே மாதிரி உங்களுக்கு ஒரு சொக்கா வந்தது. என்ன வந்தது?
சரி சக்கா.
என்ன வந்தது? சொக்கா. அட கடவுளே, புழுக்கத்தை பார்த்தி சொக்கானோன்னு. சொக்கா சாப்பிட்ற நீங்களே ஓடுற நீங்கள் சாக்லேட் சாப்பிடக்கூடாது, பல்லு சுற்றி சாப்பிடுறது. சரியா? ஓடுற நீங்கள் இல்லை, அப்போ சாப்பிடக்கூடாது.
ஓ,
என்ன செய்யுங்க? மழை பண்ணிச்சிடலாம். நாங்கள் சாப்பிட்றோம் பாருங்களா.
தரமாட்டேன்.
காசு கூட நோ சொல்லல அவள், இதுக்கு நோ சொல்றாள் என்ன? சரியா? சாக்லேட் விருப்பமே.
ஓ,
ஆ பாத்து உங்களுக்கு சாக்லேட் பிடிக்க மாட்டேங்குது. ஏன் சாக்லேட் பாஸ்கெட் கொடுத்து இருக்கேன்? ஏன்னா இனிப்பான விஷயம் தானே தங்கம் பிறந்தது என்ன? அப்படியே இல்லை? ரைட், நீங்கள் வீட்டில் பிறந்தது இனிப்பான விஷயம் அப்படி தான் உங்களுக்கு இனிப்பு கொடுத்தான். வாழ்த்துக்கள் சொல்லி ஹாப்பியா? சரி, அதே மாதிரி உங்களுக்கு இன்னொரு கிஃப்ட்டும் இருக்கு. ஆனால் யார் கொடுத்தாங்கன்னு சொன்னால் அது கொடுப்போம், இல்லாட்டி தரமாட்டேன். ஒருவேளை நீங்கள் பிள்ளையா சொல்லிட்டா ஒவ்வொன்றா அட்டை போடுவோம். ஃபஸ்ட்டுக்கு நான் சாக்லேட் பாஸ்கெட் எடுத்துருவேன். ரெண்டாவது ஆன்சர் பிள்ளைண்டா காசு எடுத்துருவேன். மூன்றாவது ஆன்சர் பிள்ளைண்டா இப்படியே விட்டு போயிடுவோம்.
நான் பிள்ளைய சொல்லலாம்.
சொல்ல மாட்டீங்களா? அப்போ சொல்லுங்க யாருண்டு.
கீர்த்தியன் கீர்த்தியன்.
கீர் யாரு கீர்த்தின்னா?
நீங்க
ஏமா எனக்கு தெரியாதமா நான் ஓண்டேரும் போங்க. நீங்கன்னா என்ன பண்றதுண்ணா? ஆமா யாரு கீர்த்தி? நம்ம இல்ல
என்னண்ணா
உங்களோட அண்ணா தான். எங்க நிக்கிறார் சொல்லுங்க?
கனடா.
கனடா நிக்கிறார். கிஃப்ட் அங்க இருந்து வரையிலே
அப்ப
இங்கதான் வந்து சிலோ திருலங்கால இருந்து தாண்டி தாண்டி கொண்டு வந்தானா.
போய் Foreign foreign chocolate foreign chocolate.
நான் போய் சொல்றேன் நாக்கப்பார். ஆ Foreign chocolate இங்க எங்கடா இருக்குது பைசியா? நான் தான் கொண்டு வந்தேனா?
இல்ல.
ஓ அவர் அனுப்பி விட்டாருன்றீங்களா?
ஓ
நல்ல ஜோக்கா இருக்கு. என்ன கனடா சாக்லேட் எழுதிருக்கா?
ஓ ஓ
எழுதிருக்கா? நல்ல கதை. எங்க இருக்கு? கனடா எழுதிருக்கோம். சரியா நீங்க சொல்ற மாதிரி அண்ணா போய் சொல்லல, அங்க இருந்து வரையில இங்க இருந்தா எல்லா கிஃப்ட் வந்துச்சு.
அது can கேல பாய் கேல
ஆறு கேர்ள் போய் என் கேர்ள்ண்டா யார் கொடுக்கணும்? போயண்டா சரி நீங்க ரெண்டு மணி கேர்ள்ண்டா யார் கொடுப்பீங்க, போயண்டா யார் கொடுப்பீங்க சொல்லுங்க.
இல்லை பரவாயில்ல சார்.
இல்ல இல்ல நீங்க சொன்னீங்க கேளா போயன்னு கேட்டீங்க. ஒருவேளை கேர்ள்னு சொன்னா யார் சொல்லுவீங்க?
இல்லை ஃப்ரெண்ட்ஸா இல்லை அப்படி.
ஃப்ரெண்ட்ஸு ஏடியோ ஒரு லட்சம் ரூபாய்க்கு ஃப்ரெண்ட்ஸ் இருக்கா எனக்கு?
ஓ இருக்கு ஓ இருக்கு.
கொடுப்பாளே இல்லை எனக்கும் கொஞ்ச நாள் ஃப்ரெண்ட்ஸ் ஆக மாட்டீங்களே. இவங்களோ எந்த ஃப்ரெண்ட் கொடுத்தாலும் சிரிக்கிறா அவளே. எந்த ஃப்ரெண்ட் கொடுத்தது? எந்த ஃப்ரெண்ட்?
ஐஷியா தானே கட்டுறா.
யாரு? ஐஸ்வர்யாவோ? ஐஸ்வர்யா ராயா? யார் கொடுத்தது?
நீங்க ஒரு கிலோ தானே.
குருதரவா கொடுத்தது ஒரு பொம்பளை பிள்ளையா?
நீங்க போய் சொல்லுங்க.
இப்ப நீங்க சொன்னீங்க.
சொல்றேன். ஐயோ.
அவனே சீனு போயிட்டான் நம்புங்கடா டே. சரியா அப்ப வந்தது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஒரு ஆள்கிட்ட இருந்து
ஆம்பளை பிள்ளையா?
ஆம்பளை ஓ ஆம்பளை புள்ளையா பொம்பளை புள்ளையா? சரி ஆம்பளை புள்ள பொம்பளை புள்ளையா? ஆம்பளை புள்ள.
சிலோன்.
ஓ ஸ்ரீலங்கா தான் வந்தது.
சேரனா சே சேரனா
செரோனா எனக்கு தெரியா. ஆ செரோன் சேரன் அண்ணாவா? என்னடாப்பா சேர சோழ பாண்டியன் பேர் இல்லை என்ன தரமாடாது. ஆ
சேரனாவா?
சேரன் அங்க நிற்கிறார். அவர் எந்த நாடு?
ஐயோ
ஓ இங்க இங்க இருந்து கிஃப்ட் வந்தேன்னு சொன்னா நாங்கெல்லாம் கிஃப்ட்லாம் கொண்டு வந்தாங்க அர்த்தம். அதுக்காக இங்க இருக்கிற ஆள் கொடுத்துருந்து சொல்ல வேற இல்லை.
ஏமாத்து
நான் ஏமாத்துறேன் உங்களுக்கு ஏமாத்தி எனக்கு என்ன போகுது? என்னப்பா கிடைச்சது?
சொல்லிட்டாங்கடா.
குருதரவா
ஆ நீங்க
கொடுத்தவங்க ரொம்ப பெரிய ஆக்கள்.
பெரியாக்கணும்னா
அதுதான் குழு,
என்ன தானே வளத்திலையா பணத்திலையா அப்படி எதாவது நீங்க சொல்லுங்க.
ரொம்ப பெரிய ஆக்கள். நான் போய் அளந்தெல்லாம் பார்க்கணும். ஏய் எனக்கு அவ்வளோதானே தெரியும். கொடுக்குறவங்க நான் இவ்வளோ உயர்ந்தேன்னு சொல்லி கொடுப்பாங்க. எல்லாம் கதையா இருக்கு. கேட்கறது அவங்கள்ட்ட எவ்வளோ காசு இருக்கு சத்தியம் நாக்கலாம் நீங்க எல்லாரும் கேட்கவா?
தெரியல.
தெரியல. சரி, அந்த கிஃப்ட் தூக்கு தெரியலன்னா ஒவ்வொரு சாமானை தூக்கிடணும்.
நான் ஸ்வரா
எந்த அண்ணா? சேரண்ணாவா?
நீங்க சிலோன்னு சொன்னீங்கல்ல, எனக்கு நீங்க தாரத
ஆ, சிலோன்டா, அதாவது இங்க இருந்து தான் நான் கிஃப்ட் எல்லாம் வந்தது, அதான் கேட்டேன்.
நீங்க தரவே
இங்க இருந்து நான் தானே கொண்டு வந்தேன். ஆனா கொடுக்க சொன்னாக்கள் இங்கே நிக்கலாம்.
நல்லா க்ளோஸ் இல்லை எனக்கு.
க்ளோஸ் இல்லையா? தூரம் பண்ணா என்ன க்ளோஸ் ஆகுறது? வெளிநாடா எப்படி க்ளோஸ் ஆவாங்க? தூரம் தான் இருக்கணும் இல்லையா? ஐடியா இல்லையா? சரி, ரொம்ப குழப்ப விரும்பல நான். சரியா? யார் என்று சொல்லி சொல்லலாம். அந்த ஃப்ரேமில் பாப்போமா? பாப்போமா? சரி. ஓ, எழுதி நீ பார்க்கல நடந்துக்கு மிஸ் பண்ணிட்டியேடா.
இந்த போட்டோ கொஞ்சம் பேர்ட்டு தான் இருக்கு.
அவங்களோட போட்டோ இந்த கொஞ்சம் படம் இருக்கா?
இந்த போட்டோ இந்த போட்டோ
அரிதா அந்த போட்டோ? ஆ, அப்ப சொல்லுங்க, இப்ப சொல்லுங்க.
அரிதோ அரிதோ அண்ணாதான்
யாருன்னு என்ன பேர் சொன்னீங்க அண்ணாக்கு?
கீர்த்தி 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 இதெல்லாம் சரி
கீர்த்தி அண்ணாவா? சேரன் அண்ணாவா?
நீங்க சிலோன்னு சொன்னபடியா
நான் குழு கொடுத்தேன். சிலோன்ன்றது திருப்பி சொல்றேன், சிலோன்றது இங்க இருந்து வந்ததால அந்த பேர் சொன்னான். சிலோன்ல தான் கிஃப்ட்லாம் வந்து உங்களுக்கு. ஆனா கொடுத்தால் சிலோன்ல இல்ல, எங்கேயும் நிக்கலாம். அடே ஆர்வ கோளாறு. பாய் பாரு,
பெரியப்பா.
நான் சொன்னேனே பெரியாக்கலண்டு.
அது நான் சொன்னேன் தானே,
எங்க சொன்னீங்க? பெரியப்பான்னு சொல்லவே இல்லை.
அது அந்த குடும்பத்துல இருக்கிறாங்களா?
நீங்க சொல்லணும் பெரியப்பா பெரியம்மா அண்ணன் சொல்லிருக்கணும்.
அக்கா போட்டோ காட்டுங்க.
பெரியப்பா சொல்லலை. பெரியப்பா நெஞ்ச நெஞ்ச பத்தி ஒன்று படத்துக்கு
அக்கா போட்டோ காட்டு.
தண்டை சொல்லி அவன். சரியா? அதான் சொன்னே பெரியாக்கலண்டு. திருப்புங்க, போட்டோ திருப்புங்க. சரியா? அப்ப பெரியப்பா பெரியம்மா கிட்டத்தட்ட உங்களுக்கு அப்பா ஸ்தானத்துல இருக்கக்கூடிய. சரியா? அப்ப அப்பா அம்மா அண்ணா அவங்க தான் இந்த மாதிரி சேர்ந்து சரியா அவங்களோட சின்னதா மகிழ்விக்கிறதுக்கு ஆசைப்பட்டாங்க. சரி, அவங்களோட வாழ்க்கையில நீங்கள் நெடுவழி காலம் வாழவும் நிறைய விஷயங்கள் சாதிக்கவும் கூட துணை எப்பயும் இருப்பினுமா அதை சொல்ல சொல்லணும். நல்லா படிக்கட்டான், நல்லா ஓடட்டான். சரியா? சரியா? நல்லா நல்ல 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 உற்சாகமான பிள்ளை. இந்த மாதிரி ஒரு எனர்ஜியான பிள்ளைய கண்ட நிறைய சொன்னாங்கப்பா. ஓ சரி, அதனால எப்பயும் அன்பா பண்பா பாசமா பழகி சரியா உறவுகள் நீடிக்க வாழ்த்துறோம். ஹாப்பியா? பிரேம் பிடிச்சிருக்கா? கஷ்டப்பட்டு எடிட் பண்ணாங்க வீடியோ வீடியோ நல்லா இருக்கு. சரி, ஓகே. என்ன சொல்ல போறீங்க
Thanks. இல்ல லவ் you.
அப்ப? ஆ, வேற இதுக்கு நீ பேசாம இருந்திருக்கலாம். சரி, ஹாப்பி தானே? ரைட்.
ரெண்டாவது அப்பா அம்மா.
ரெண்டாவது
உண்மையாவே இந்த ரெண்டாவது அப்பா அம்மா தான்.
அப்ப நான் பொய்ன்னு சொன்னா என்ன? அதான் நானும் சொன்னேன், அப்பா அம்மா ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சொன்னா இல்லையா? ரைட். எப்பயுமே பெரியப்பா பெரியம்மா அப்படித்தான். அதான் பெரியப்பா அப்பாவுக்கு பெரியா, அம்மாவுக்கு பெரியா, பெரியப்பா பெரியம்மா சொல்றேன். சரியா? ஹாப்பி தானே? வந்த கிஃப்ட்ல எது ரொம்ப பிடிச்சது? ஃப்ரேமா இல்லை சாக்லேட் பாஸ்கெட்டா இல்லை இது லக்ஷ்மியா இல்லை மிக்கியா? சொக்காவே. அப்ப மிச்சத்தை எடுத்து தம்பி கொண்டு போவோம். சரி, போட்டோமா? போட்டோம்.
D J Magesh. D J Magesh.
Young Fire D J.
D J Magesh.